வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன எந்த இடம் பார்க்க போகிறோம்னா ஒரு சின்ன ஒரு குட்டி அருவியை பார்க்க போகிறோம். அந்த அருவி எங்கே இருக்குன்னா இறைச்சிக்குளம் பகுதியில் தான் இருக்குது. அதுக்காக நாங்கள் ஏற்கனவே முகநூலில் ஒன்று ரெண்டு பேர் இந்த வீடியோ போட்டாங்க. அப்போ திடீர்னு என்னோடய ம ம நாகர்கோவில் போ செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தபோது என்னோடய மருமகன்கிட்ட கேட்டபோது இந்த இடம் தெரியுமான்னு கேட்டேன். ஆமாம் தெரியும்னு சொன்னால். நம்ம தான் இயற்கையில் ரசிக்கிறதுல பெரிய ஒரு ஆளாச்சு. அந்த சந்தோஷத்தில் அவங்க கூட கிளம்பியாச்சு. போகிற வழியில் நம்ம அந்த பாலத்தில் உள்ள இயற்கையெல்லாம் கண்டு ரசிச்சுட்டு அருமையாக போயிட்டே இருந்தோம். அந்த இறைச்சிக்குளம் மெயின் ஸ்டாப்லேருந்து திருப்பி உள்ளாடி போனோம். ஏன்னா நாம் இப்போது சொன்னாலும் நிறைய பேருக்கு இந்த இடம் புரியாது. அதனால் நான் கூகுள் லொக்கே லொக்கேஷன் வந்துட்டு கமெண்ட் பண்ணி நீங்கள் அந்த லொக்கேஷனை எடுத்து பார்த்து கண்டிப்பாக நீங்கள் போயிடலாம். இந்த பதிவோட கமெண்ட் பாக்ஸில் நான் கூகுள் மேப்போட லிங்கு தான் கண்டிப்பாக உங்களுக்கு போட்டு தரேன். எல்லோரும் போய் பாருங்கள். ஆனால் நம்ம அருவியை பார்க்க போகிறோம்னு சொல்லுவோம். பார்க்க போகிற இடமும் ரோடு எல்லாம் ரொம்ப கொஞ்சம் பழைய ரோடாக இருக்கும், மோசமான ரோடாக இருக்கும். பார்த்து கவனமாக போங்க. அதே மாதிரி அருவி எண்டு நம்ம நெருங்க போகிற நேரத்தில் ஒரு கோயில் தான் நமக்கு அடையாளம். அந்த கோவிலை நம்ம கடந்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். அந்த கோவில் வரும்போது தான் அந்த இடம். அதுக்கப்புறம் பைக்கே போகாது. ஒரு ஒத்த வரப்பு மாதிரி அந்த வயலில் தான் நடந்து போகணும். கன்னியாகுமரி மாவட்டம் சொன்னாலே இயற்கை வளம் தான் அதிகமாக இருக்கும். அந்த இயற்கை வளத்துலேயும் நம்ம பார்க்க வேண்டிய காட்சிகள்லாம் நிறைய இருக்கும். அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த பைக்கு நாங்கள் இதில் நிறுத்திட்டோம். அதுக்கு மேலே பைக்கு போகாது. பைக்கை வச்சுட்டு நாங்கள் அடுத்து நடக்க ஆரம்பித்தோம். நடக்க ஆரம்பிக்கும்போது அந்த வயல் நான் சொன்ன மாதிரி ஒத்த வரப்பான பார்த்து ரொம்ப கவனமாக போ போகணும் எல்லோரும். அந்த நடந்து போகக்கூடிய வழியும் ரொம்ப கவனமாக இருக்கணும். திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஏன்னா அவ்வளவு நெற்பயிர்களும் அந்த மலையும் இயற்கை அழகும் அதை ரசிச்சுட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம அந்த காற்று அடிக்கும்போது நெல் ஆடியதும் அந்த அழகும் அந்த சரியான ஒரு இயற்கை அழகு. அந்த அழகில் அப்படியே நம்ம தரையை பார்த்து நடந்து போகணும். இல்லாட்டி வரப்பில் கால் தடுக்கி நம்ம விழுந்துருவோம். ஒத்த வரப்பானில் ரொம்ப பார்த்து கவனமாக போகணும். அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் அந்த அருவியை நம்ம நெருங்கக்கூடிய இடம் வரும். அங்கேயும் நம்ம இறங்கி ஏறக்குள்ள ஒரு சௌரியங்கள் ரொம்ப குறைவு. அதனால் பார்த்து கவனமாக வேணும் அந்த அருவியில் இறங்குது. ஏன்னா இந்த இடம் சி ரொம்ப ஒரு பெரிய அருவின்னு சொல்லக்கு இல்லை, ரொம்ப சிம்பிளான அருவி தான். ஆனாலும் இற வசதியெல்லாம் வரும்போது நிறைய ஆட்களும் வருவாங்க, அது கதை வேறு. ஆனால் இப்போதைக்கு அருமையாக தான் இருக்குது இந்த இடம். ஏன்னா நாங்கள் போகும்போது யாருமே இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தோம். அருமையாக குளித்து சூப்பராக நல்லா குளிச்சுட்டு வந்தோம். ஏன்னா அந்த நீங்கள் இப்போ பா பார்க்கக்கூடிய இடமும் அந்த கல்லெல்லாம் நல்லா பாசி பிடிச்சிருக்கு. அதனால் அந்த போ- நடந்து போகிறதெல்லாம் ரொம்ப பார்த்து கவனமாக தான் போகணும். நல்ல ஒரு இயற்கையான இடம். நம்ம அருமையாக நின்று குளித்து சூப்பராக துணியெல்லாம் துவைச்சிட்டு வரக்குள்ள அது நல்லா வரலாம். ஆனால் இயற்கை இருக்கக்கூடிய இடத்துல தான் ஆபத்தும் இருக்கும். அதனால நம்ம எப்பவும் அந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் சொல்லி வாய் எடுக்கலை, அதுக்குள்ளே என்னோடய மருமகன் வந்து ஒருக்கே அதில் சறுக்கி விழுந்துட்டான். நல்ல வேளை மொத்தம் கருங்கல் பாவப்பட்டிருக்கு. எனக்கு தோணுது இந்த கல் கற்களெல்லாம் முன்னாடியே அரசல் கா அரசர் காலத்திலே செய்ததாக இருக்கும், அப்படி தான் எனக்கு தோணுது. ஆனால் ஆனால் இந்த மாதிரி இயற்கை வளங்கள் நிறைந்த இடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். கண்டிப்பாக அதை பராமரித்து பாதுகாத்த வச்சிருந்தா நம்ம வரும் தலைமுறைக்கு இது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இதெல்லாம் இதெல்லாம் தான் நம்ம வரும் தலைமுறைக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பொ பொக்கிஷம் இதுதான். அதனால் எனக்கு மனசுக்குள்ளே தோணுச்சு, இந்த இடத்த சுத்தம் பண்ணி வச்சு எடுத்து இறங்கக்குள்ள வழியும் ரெடியாக்கி நல்ல அந்த இடத்த கொஞ்சம் கல்லெல்லாம் பேர்ந்து கிடக்கு, அந்த கல்லெல்லாம் சரி பண்ணி வச்சா நல்லா இருக்கும். ஆனால் அதுக்குள்ள கட்டுப்பாடோடு வச்சு இந்த இடத்த கொண்டு போனால் நல்லா இருக்கும். அதுதான் என்னோடய மனசுக்குள்ளே. பார்த்தீங்களா, நான் வந்துட்டு எனக்கு இந்த தண்ணியை கண்டாலே பயங்கிறது, இயற்கை நல்லா இப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. அப்படி தண்ணியை கண்டவுடனே நான் உள்ளே போய் நின்று அருமையாக குளிச்சிட்டேன். நல்லா சூப்பராக குளிச்சிட்டேன். ஏன்னா நாகர்கோவிலில் என்ன இருந்ததுனால ரொம்ப சூடாக இருந்தது. அதனால் அந்த சூடு தணிக்கக்குள்ள இடம் கிடச்ச போது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அந்த அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இடங்களில் வர தண்ணி மூலிகையில் எல்லாம் ம- செடிகளை எல்லாம் தொட்டு தழுவி வாரதுனால நல்லா சுத்தமாக இருக்கும் செய்யும். நல்ல நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது இதே மாதிரியான இயற்கையான தண்ணீர். இந்த இடத்த பார்த்ததும் ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம முகநூல் நண்பர் மூலமாக இந்த எல்லாம் பார்த்து கவனமாக கொண்டு போகணும். அதனால் பெரியவங்க மட்டும்தான் போகிறது சேஃபு, பெண்களும் சேஃபு கிடையாது. ஏன்னா இறங்கக்கூடிய வழி தடம் ஒன்றும் இல்லாததுனால நம்ம பசங்க போய் என்ஜாய் பண்ணக்குள்ள சிறப்பான இடம். அதனால் போய் பார்த்து மகிழ்ந்து குளிச்சுட்டு வாருங்க. வணக்கம் நண்பர்களே.